நம்ம இப்போ எல்லாரும் வந்து நிற்கிறதுக்கு ஒரே காரணம் தான், எல்லாம் வந்து தமிழர்கள், தமிழர்களோட விளையாட்டு. தமிழர் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா தமிழில் பேசினாலே அதுதான் ரிமாண்டு, அப்படி தான் நடக்க போகுது. உண்மையாக அதுதான் உண்மை. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு லீவே கிடையாது உங்களுக்கு, போங்க வீட்டுக்கு போங்க, வேலைக்கு போங்க, எல்லாம் போங்க, பொங்கலுக்கு உங்களுக்கு லீவு கிடையாது. அடுத்தது என்ன விடுவாங்க, தமிழ் திருநாள் தான் பொங்கலா, மாட்டு காளை அடக்கத்தும் சீனு கிடையாது இப்போ உங்களுக்கு அப்படின்றவாங்க. இப்போ ஏடிஎம்ல பணம் கிடையாது உங்களுக்கு, எதுவுமே கிடையாது, துண்டுறதுக்கு சோறு கிடையாது, போட்டுக்கிறதுக்கு துணி கிடையாது, வேலை கிடையாது, வெட்டி கிடையாது. எங்கெங்கே இருந்து தமிழ்நாட்டில் தான் வந்து வேலையை செய்கிறாங்க. எல்லா ஸ்டேட் ஆளுங்களும் தமிழ்நாட்டில் தான் வந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் தமிழர் எங்கே போனாலும் அடிக்கிறானுங்க, புரியுதுங்களா? தமிழர் எங்கே போனாலும் அடிக்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. நாங்கள் வந்து பேசினா இப்போ வந்து எங்கள் மேலே வந்து இன்னும் கொஞ்சம் ஆவேசமாக போனால் அரெஸ்ட் பண்ணுறோங்க. பண்ணிட்டேன். தமிழ் எதுக்கு பயப்படுறான்? எதுக்கு பயப்படுறான்? எதுக்கும் பயப்பட மாட்டான். அந்த ஒரு காரணத்துக்கோசம் தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். ஜல்லிக்கட்டு நடக்கணும், நடத்துவோம். சிம்பு சார் ஆதரித்து நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். ஏன்னா அவர் தமிழ் உணர்வோடு அவர் தான் ஃபஸ்ட்டு பேசியிருக்காரு இதை பற்றி. ஜல்லிக்கட்டு நடத்தணும்ன்ட்டு அவர் மட்டும்தான் பேசுகிறாரு. அப்புறம் அண்ணன் விஜய் சேதுபதி பேசியிருக்காரு. மீதி வடநாட்டிலேருந்து வந்தவங்க, பக்கத்து ஏரியாவிலேருந்து வந்தவங்க, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, what is ஜல்லிக்கட்டு? மாட்டுக்கிட்ட நீ வந்து ரெண்டு முட்டு முட்டிக்கோ, தெரியும் ஜல்லிக்கட்டு என்னான்ட்டு. எதுக்குமே போயிட மாட்டோம் நாங்கள். அதுதான் என் தமிழ. உயிரே போனாலும் பரவாயில்ல, மாட்டு கொம்பை பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு வருவோங்க நாங்கள். உனக்கு என்ன தெரியும் ஜல்லிக்கட்டை பற்றி? நான் கேட்குறேன் உனக்கு, what is ஜல்லிக்கட்டுன்னு கேட்குறேன். ட்விட்டரில் உனக்கு நிறைய பேர் ஃபாலோ பண்ணோம், நிறைய பேர் லைக் பண்ணோம், உனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணான்ட்டு அந்த டாபிக் நீ எடுக்கிற. நாங்கள் அப்படி கிடையாது, ஜல்லிக்கட்டு நடக்கணும். சென்னையில் இது நடக்குது. இப்போ பேசுறது நாங்கள் சென்னையில் பேசுகிறோம். கிராமத்தில் இருக்கிறவங்களால எதுவும் பண்ண முடியல. அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். அதை விட்டு நூற்றி இருபது ரூபா கொடுத்து டிக்கெட்டு வாங்குறீங்க, க்யூவில் போய் நிற்கிறீங்க, போய் டிக்கெட்டு புது படம் வரலன்னா போய் நிற்கிறீங்கள, பணம் எடுக்க நிற்கிறீங்க.
ஏடிஎம்ல பணம் எடுக்க நிற்கிறாங்க தல.
ஏன் மற்ற உன்ன மாதிரி மனுஷன் தானே அவனும், அவனுக்கும் ஆசை பாசம்லாம் இருக்கும். யா தமிழறியா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா என்ன தான் உனக்கு? ஏன் உன் படம் தமிழ்நாட்டில் ஓடலையா? நான் கேட்குறேன், உன் படம் தமிழ்நாட்டில் ஓடலையா? உனக்கு தமிழருக்கு ரசிகர் கிடையாதா? ஜல்லிக்கட்டு மாடு பிடிக்கிறவன் உனக்கு ரசிகராக இருக்க மாட்டாங்களா? நான் அதுதான் கேட்குறேன். What is jallikattu? I mean not என்ன போ போயோ போ, கோவம் தான் வரும் எங்களுக்கு. என்ன பண்ணுறது? கர்நாடகாவில் வந்து காவேரி விட சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அதை விட மாட்டேன்றீங்க. என்ன அதை பற்றி எதுக்கும் பேச மாட்டேன்றீங்க? அது பேர் என்ன, பீட்டாவா பீட்டாவா அவனுங்க எதுவும் பேச மாட்டேன்றீங்க. அதை பற்றி ஏன் பேச மாட்டேன்றீங்க சொல்லுங்கள். நான் கேட்குறேன், எனக்கு தெரியாம தான் கேட்குறேன். நான் தமிழருங்கன்னா ஊக்கியா? ம் எதுக்கு ஏன் தமிழரே நோண்டி பார்க்குறீங்க? வாங்க, எப்படி நோண்டுறீங்களா நோண்டுங்க, நாங்களும் நோண்டிக்கிறோம். இது வந்து வந்து இது ஆரம்பம், இது ஆரம்பம். எங்கள் அண்ணன் சிம்பு அவர்கள் தமிழ் தமிழன் என்ற உணர்வோடு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. கருப்பு சட்டை அணிந்து எதுக்குன்னா அவங்கவுங்க வீட்டு வெளியவே நின்று நீங்கள் பண்ணுங்கன்னா வெளியே நின்னா போலீஸு பிடிக்கிறாங்க, ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஏன் மற்ற ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் நீங்கள் இது பண்ணுறீங்க, ஸ்டேஜ் போட்டு மீட்டிங் போடுறீங்க, அதுக்கெல்லாம் பர்மிஷன் தருது. தமிழனோட உணர்வுக்கு கோசம் ஏன் ஒரு மதிப்பு தர மாட்டேன்றீங்க நீங்கள்? அதுதான் நான் கேட்குறேன், புரியுதுங்களா? அதுதான் சொல்கிறேன். அதனால தான் அவங்கவுங்க வீட்டுக்கு வெளியே, நான் எங்கள் வீட்டு வெளியே கருப்பு சட்டை போட்டு நின்னா எனக்கு வந்து பிடிக்க முடியாது யாரும், அது என்னோட உரிமை. அந்த ஒரு காரணத்துக்கோசம் தான் எங்கள் அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி கருப்பு சட்டை போட்டு தமிழன்ட்டு உணர்வு இருந்தால் இருக்கிறவங்க பண்ணட்டும்.
இருக்கணும்.
எல்லா ஊர்லேருந்தும் வந்து இங்கே தாங்க பழகிறாங்க, தமிழ்நாட்டில் தான் பழகிறாங்க. நாங்கள் விட்டு தரோம், ரொம்ப மற்றவங்களுக்கு வேலை கொடுத்து நாங்கள் இது பார்த்துக்கிட்டு அவனுக்கு எதனா ஒன்றா எல்லாத்துக்கும் நாங்கள் தான் இருக்கிறோம். ஏன் நாங்கள் போனால் மட்டும் எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்க? மற்ற ஸ்டேட்டுக்காரெல்லாம் ஏன் எங்களை மரியாதை தர மாட்டேன்றீங்க? தமிழ் அண்ணா என்ன நினச்சி நீங்கள் தமிழ் அண்ணா? வரலாறை திறந்து பாருங்கய்யா, தமிழனோட பெருமை தெரியும். போதுமா? ஜல்லிக்கட்டு support, S T R fans club ஜல்லிக்கட்டு support.